கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியின் சார்பில் மாவட்ட அமைப்பாளர் அன்பிற்கினிய தனபால் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர், 2021ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்று பொன்னான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற அன்பு தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கிணங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், தமிழ்நாடு மாண்புமிகு துணை முதலமைச்சர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், இளைய சமுதாயத்தினுடைய இதய ஏந்தல், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர், அன்பிற்கினிய நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலில் தமிழ்நாடு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், மாவட்ட பொறுப்பு அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதல்ல அவருடைய வாழ்த்துக்களோடு பொங்கல் திருநாளாம் தமிழர் திருநாள் விழாவினை மிகச் சிறப்பான முறையில சீரோடும் சிறப்போடும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் பயன்படத்தக்க வகையில பல்வேறு விளையாட்டு போட்டி நிகழ்ச்சிகளை எல்லாம், கோலப் போட்டிகளை எல்லாம் நடத்தி அவர்களுக்கு பரிசுகள் வழங்கக்கூடிய இனிய விழாவாக இந்த விழாவினை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநகர் மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளர் அன்பிற்கினிய தம்பி இரா தனபால் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநகர் மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் தளபதி இளங்கோ அவர்களே, மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர்கள் அன்பிற்கினிய தம்பி மணிகண்டன் அவர்களே, அன்பிற்கினிய தம்பி லாரா பிரேம்தேவ் அவர்களே மற்றும் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பீளமேடு பகுதி கழகத்தினுடைய ஒன்றினுடைய செயலாளர் என்னுடைய அன்பிற்கினிய தம்பி துரை செந்தமிழ் செல்வன் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் வே பாலசுப்ரமணியம் அவர்களே,
வர சொல்லுங்க அவனை. இல்லைண்ணா மாட்டுறது இங்க வேணும். அது அதுக்குள்ளதான் இருக்கு. அதுக்கு தான் கூப்பிட்டேன் நான்.
சிங்காநல்லூர் பீளமேடு பகுதி இரண்டினுடைய செயலாளர் அன்பிற்கினிய தம்பி மா நாகராஜ் அவர்களே, 27வது வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரி அம்பிகா தனபால் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்கினிய தம்பி கிரீன்வே சுப்பிரமணிய அவர்களே, துணை செயலாளர் ரவி அவர்களே, துணை செயலாளர் சகோதரி லட்சுமி அவர்களே, பொருளாளர் அன்பிற்கினிய சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் அன்பிற்கினிய பூவே துரைசாமி அவர்களே, ஜெயராஜ் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்கினிய தம்பி சிவராமன் அவர்களே, புஷ்பவதி அவர்களே, அங்கமுத்து அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் எலக்ட்ரிக் வேலுச்சாமி அவர்களே, அன்பிற்கினிய தம்பி பூவை துரைசாமி, பூவை சுரேஷ் அவர்களே, தம்பி பூட்டு ஆறுமுகம் அவர்களே, தம்பி ரமேஷ் பூபதி உள்ளிட்ட நண்பர்களே, அன்பிற்கினிய சகோதரர் மில் ரவி அவர்களே, சகோதரர் ரமேஷ் அவர்களே, நன்றி உரையாற்றக்கூடிய ரமேஷ் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் புருஷோத்தமன், வேணு, LMW Seenu, கிருஷ்ணமூர்த்தி, அன்பிற்கினிய தம்பி அன்சாரி, ஐயப்பராஜ், அங்கப்பன், தம்பி அன்பழகன், அன்பிற்கினிய அண்ணன் கித்தான் ரங்கராஜ், அன்பிற்கினிய தம்பி கார்த்தி, பாஸ்கர், அன்பிற்கினிய ஏங்கர்பாய், மதிவாணன், அகமது பாஷா, விஜயகுமார், தேவி, அன்பரசி, விஜயா, கங்குவார் சீனு, தேசிங் ராஜா, லோகநாதன், கோவிந்தராஜ், குருசாமி, நெல்லை குமார், சிலுராஜ், மதிவாணன் உள்ளிட்ட அன்பிற்கினிய சகோதரர்களே மற்றும் நிறைய பேர் இருக்கின்றீர்கள். தம்பி சுரேஷ் உள்ளிட்ட பெரும் திரளாக குழுமி இருக்கக்கூடிய நம்முடைய 27வது வட்டக்கழகத்திற்கு உட்பட்ட அன்பிற்கினிய மகளிர் அணியைச் சார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, சான்றோர் பெருமக்களே, இளைஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய இளைஞர் அணியின் சார்பிலும் இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் வாழ்த்துக்களையும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களையும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உங்கள் அத்தனை பேருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இந்த இனிய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதுமே தமிழர்கள் எங்கெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த பகுதி முழுக்க நம்முடைய தமிழர் திருநாள் விழா, இனிய தமிழ் புத்தாண்டு விழா, பொங்கல் விழாவினை எழுச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக 2006 முதல் 2006 11ஆம் ஆண்டு வரை முதலமைச்சராக இருந்த நேரத்தில்
சொருகணும், இங்க சொருகணும் ஃபர்ஸ்ட். அதை கொண்டு அதை கொண்டு கையில் விடுங்க, கொடுத்துட்டு
இனிய தமிழ் புத்தாண்டை தை திருநாளின் முதல் நாளாக தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்து புத்தாண்டு விழாவினை கோலாகலமாக கொண்டாடுவதற்கு வித்திட்டார் நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள்.
உள்ள ஒண்ணு உள்ள இதுக்குள்ள பை
அவரது வழியில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் வழியிலே இன்றைக்கு திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்று அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தமிழர்கள் இல்லங்களிலும் இன்பம் பொங்க வேண்டும் என்று பொங்கல் வாழ்த்து செய்திகளை சொல்லி பொங்கல் விழாவை இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
போய் கொண்டு கொடுங்க, அண்ணங்கிட்ட கொண்டு கொடுத்துருங்க அந்த மைக்கை. வேண்டாமான்ட்டாரு அவரு லட்சுமணன். வேண்டாம்
பொங்கல் விழாவினை ஏன் எதற்காக நாம் கொண்டாடுகிறோம் என்பது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றுகின்ற விழாவாக இந்த விழாவினை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்னும் அந்த உணர்ச்சி மிகு வரிகளுக்கு ஏற்ப நாம் எல்லாம் தமிழர்கள் என்பதை கூறுகின்ற விழாவாக அந்த பொங்கல் விழாவை நாம் போற்றி புகழ்ந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
நம்முடைய தமிழர் திருநாள் விழாவினை முன்னிட்டு முதல் நாள், அதாவது தை திருநாளின் முதல் நாள் 14ஆம் தேதிக்கு முன்னாடி 13ஆம் தேதி போகி திருநாள் நம்ம போகி திருநாளை கொண்டாடினோம். பழையன கழிதலும் அதே போலவே புதிய பல்வேறு அடுத்த கட்ட பணிகளுக்கு நான் செல்வதற்குண்டான பல்வேறு பணிகளை மேற்கொள்வதற்கு தான் அந்த போகி திருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். அதுக்கு பின்னாடி நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கு, விவசாயத்திற்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடிய இயற்கைக்கு, சூரியனுக்கு பொங்கல் வைத்து பொங்கல் விழாவினை நாம் எல்லாம் சிறப்பாக கொண்டாடணும். பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விளையாட்டுப் போட்டிகள், மகளிர்கள் பங்கேற்கக்கூடிய கோலப் போட்டிகள், பள்ளி சிறார்கள், பள்ளி குழந்தைகள், மாணவ மாணவியர், அதே போலவே மகளிர்கள் பங்கேற்கக்கூடிய பல்வேறு போட்டிகள், விளையாட்டு போட்டி, உரியடித்தல், இது போன்ற பல்வேறு போட்டி இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இன்னும் உலகத்திலே தமிழர்கள் எங்கெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து அந்த திருவிழா மிகச்சிறப்பான முறையில தை திருநாளின் முதல் நாள் நேற்றைக்கு கொண்டாடப்பட்டது. இன்றைக்கு ஐயன் திருவள்ளுவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகின்ற வகையில திருவள்ளுவர் தினத்தை மிகச்சிறப்பான முறையில கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, விவசாயத்திற்கு பெரும் உதவியாக, விவசாயம் செழிக்க, நாடு செழிக்க முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாடுகளுக்கெல்லாம் மாடுகளை குளிப்பாட்டி, கொம்புகளுக்கு வர்ணம் பூசி, குஞ்சம் கட்டி அந்த மாடுகளை போற்றி புகழுகின்ற வகையில, வணங்குகின்ற வகையில் மாட்டுப் பொங்கல் இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் மாட்டுப் பொங்கலை மிகச்சிறப்பான முறையில கொண்டாடுவதை நாம் அத்தனை பேரும் காணொலியில் இன்றைக்கு கண்டு கொண்டிருக்கின்றோம். இது மாதிரி வந்து தமிழ்நாடு முழுவதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல், அடுத்து காணும் பொங்கல், அந்த பொங்கலை அனைவரும் கொண்டாட போகின்றோம். பல இடங்கள்ல கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்கள், சிற்றூர்கள், பேரூர்கள், பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மக்கள் பல பொது இடங்களிலே ஒன்று கூடி நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் பல இடங்கள்ல இருப்பாங்க, பல ஊர்கள் இருப்பாங்க. பொங்கலுக்கு தான் வந்து எல்லாமே சொந்த ஊருக்கு வருவாங்க. சொந்த ஊருக்கு வந்து சந்தித்து உறவாடி மகிழுகின்ற, பெரியவர்களிடத்துல வாழ்த்துக்களை பெறுகின்ற விழாவாக காணும் பொங்கலை மிகச்சிறப்பான முறையில கொண்டாடுகின்றோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் 6 நாள் விடுமுறை கொடுத்திருக்கிறார். சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு 6 நாள் விடுமுறை நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இப்படி இந்த பொங்கல் விழா கொண்டாடுகின்றோம். இந்த பொங்கல் விழால சிலம்பாட்டம், குச்சியாட்டம், கிராமிய கலைகள், தப்பட்டம், கரகாட்டம் போன்ற பல்வேறு தமிழர்களுடைய பாரம்பரியமான பல்வேறு விளையாட்டுகளை எல்லாம் போற்றி அந்த விளையாட்டுகளை எல்லாம் மக்களுக்கு பறைசாற்றுகின்ற விழாவாக இந்த விழாவினை கொண்டாடுகின்றோம். அதே நேரத்தில் தமிழர்களின் இளைஞர்களுடைய வீரத்தை உலகத்திற்கு பறைசாற்றுகின்ற விழாவாக ஜல்லிக்கட்டு பல இடங்கள்ல, அலங்காநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல ஜல்லிக்கட்டு போட்டிகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்படி வந்து ஒட்டுமொத்தமாக தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரீகம், பண்பாட்டினை பேணி பாதுகாக்கக்கூடிய உலகிற்கு பறைசாற்றுகின்ற நாம் எல்லாம் தமிழர்கள் என்ற உணர்வை வெளிப்படுத்துகின்ற விழாவாக இந்த விழாவினை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர், அன்பு தலைவர் தளபதியினுடைய தலைமையில நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், அன்பிற்குரிய முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதல்ல, நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதல்ல நம்முடைய கோவை மாநகர் மாவட்டத்தில் மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில எந்த பணியை கொடுத்தாலும் அந்த பணியை மிகச்சிறப்பான முறையில செய்து முடிக்கக்கூடியவர் என்னுடைய அன்பிற்கினிய தம்பி தனபால் அவர்கள். மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளராக அவர் பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு ஏற்கனவே பகுதியில் பொறுப்பில் இருந்தார், துணை அமைப்பாளராக இருந்தார். இப்பொழுது மாநகர் மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளராக மாவட்ட கழகம் சொல்லுகின்ற பல்வேறு பணிகளை மிகச்சிறப்பான முறையிலே செய்து வருகின்ற தம்பிகள்ல முக்கியமான தம்பி அன்பிற்கினிய தம்பி தனபால் அவர்கள். அந்த வகையில இன்றைக்கு மற்ற இளைஞர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இந்த 27வது வட்டத்துல பல்வேறு பொங்கல் விழா நிகழ்ச்சிகளை நடத்தி இந்த உங்களுக்கெல்லாம் இந்த பரிசுகளை வழங்கக்கூடிய இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறார். அதற்காக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அவருக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற பகுதி கழக செயலாளர், அதை போலவே கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகள், அதை போலவே அவருடைய துணைவியார் இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் தங்கை அம்பிகா தனபால் அவர்களுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் முதன் முதலாக இந்த வட்டத்தில் நம்முடைய மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதல்ல 27வது வட்டத்தில் முதன் முதலாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மாநகராட்சியாளருக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தேர்வு செய்யப்பட்ட முதல் மாமன்ற உறுப்பினர் தங்கை அம்பிகா தனபால் அவர்கள் முதல் முதல் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அவர் பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு இந்த வட்டத்துடைய வளர்ச்சிக்கு தங்கை அம்பிகா அவர்களும் அதை போலவே தனபால் அவர்களும் நம்முடைய கழகத்துடைய அனைத்து தோழர்களோடு ஒருங்கிணைந்து மிகச்சிறப்பான முறையில தினமும் காலையில பல்வேறு இடங்களில் துப்புரவு பணிகள், சுகாதார பணியாளர்களை அழைத்து பல்வேறு இடங்கள்ல இந்த பகுதியை தூய்மைப்படுத்தக்கூடிய பணிகள், அதை போலவே இந்த வட்டத்தினுடைய பல்வேறு வளர்ச்சி பணிகளுக்கு மிகச்சிறப்பான முறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறும்பர் வீதி, நெல்லை ஸ்டோர் சந்து, அதே போலவே ஆவரம்பாளையம் சாலை, அந்த இடத்துல மழைநீர் வடிகால் கட்டுவதற்குண்டான முயற்சிகளை எடுத்திருக்கிறார். பிஆர்பி கார்டன் பகுதியில் ரூபாய் 17 லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அதே போலவே பயன்பெறும் இடங்கள், இந்த குடிநீர் தொட்டிக்கு பயன்படக்கூடிய இடங்கள் Shanthi Nagar, Surya garden, Bharathi colony 1, 2, 3, Rajagopal layout, அதே போலவே Vairam Poorani colony, PRP garden, Sumega garden தற்போது 10 மாத காலமாக 24x7 குடிநீர் விநியோகம் இந்த பகுதியில் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மற்றும் மீதமுள்ள பகுதிகளுக்கு விரைவில் 24x7 குடிநீர் விநியோகம் செய்யப்படும். ரூபாய் 40 லட்சம் செலவில் கிரியம்மன் கோவில் வீதி 1, 2, 3, 5, 6 பகுதிகளில் புதியதாக மழைநீர் வடிகால் கட்டுவதற்கு உண்டான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ரூபாய் 25 லட்சம் செலவில் துரைசாமி லேஅவுட் பகுதியில் புதிய நூலகம் கட்ட பணிகள் விரைவில் தொடங்கப்படும். ஆவரம்பாளையம் ரோடு அங்கன்வாடி மையம் 25 லட்சம் ரூபாய் பணிகள் விரைவில் தொடங்கப்படும். கோவை மாநகராட்சியினுடைய தொடக்கப் பள்ளியில் புதிய சமையலறை கட்டிடப் பணிக்கு 10 லட்சம் ரூபாய் செலவுல அந்த பணிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு பணிகள் இன்றைக்கு நம்முடைய வட்டக்கழகத்துடைய இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரி அம்பிகா தனபால் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி உங்களை எல்லாம் சந்தித்து வருகின்றார்கள். இவைகள் மட்டுமல்ல, நீங்க நீண்ட நேரமா உட்கார்ந்துருக்கிறீங்க. குடிநீர் பிரச்சனை நம்முடைய சிங்காநல்லூர் தொகுதியில.